ஆனால் ஒரு நிமிஷம், நம்மெல்லாம் ஊருக்கு ஒரு கோயிலே கட்டி போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு மகால் கட்ட முடியாமல் இல்லை, கட்டி போடலாம். இது ரெண்டில் ஒன்றை முடிவு பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை நம்ம கூட்ட முடியாது. வந்துட்டு ஓரமாக போயிடலான்னு தான் வந்தான். ஆனால் இங்கே ரெண்டு கருத்து நிலவுது. அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளே கட்டுவோம், நம்மளே உருவாக்குவோம்னு ஒரு கருத்து. அண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னா, பழைய அவங்க பேஸ்மெண்ட்டு அவங்க பழைய ஆள்களை நம்ம வேறாக வச்சுக்கிட்டு மேலே எழுப்புவோம் அப்படின்னு ரெண்டு கருத்து நிலவுது. இது ரெண்டில் ஒன்றை முடிவு பண்ணணும். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை நம்ம கூட்ட முடியாது. இப்போ நான் தலையை குனிஞ்சிட்டு அப்படியே போயிடலாம், திரும்ப இந்த கூட்டத்தை கூட்ட முடியாது. அது வந்து அதனால தான் நான் முன்ன வாங்கி பேசுகிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ என்னென்னா, அண்ணன் சொல்கிற மாதிரி பொருளாதாரங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு இதை கொண்டு வரணுங்கிறது பொருளாதாரங்கிறது முக்கியம். அதுக்கு வந்து நம்மகிட்ட இப்போ ரெண்டு இடம் ஏதாவது இருந்தால் ஒன்றை கூட நம்ம தேர்வு பண்ணி நம்ம nainarkovil யூனியனில் கட்டி ஒரு நம்ம பெருமையாக சாதிச்சு காட்டலாம். இடம் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அவங்களோட நம்ம இணங்கி போய் அந்த இடத்த வாங்கி அதுக்கப்புறம் நம்ம கட்டுறது தான் எனக்கு சரியாகப்படுது. இன்னொன்று, ஆடு பகை குட்டி உறவுன்னு ஆயிடக்கூடாது. அவங்க முதியவங்க, மூத்தவங்க, அவங்களையும் நம்ம அனுசரித்து போனாதான் நம்ம கூட்டத்துக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குன்னு ஒரு வெளியில் ஒரு பேர் கிடைக்கும். இல்லைன்னா கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டம்ங்கிற மாதிரி கூட ஆயிரும். இப்போ ரெண்டு சங்கம் இங்கே அங்கே இயங்குறது கான்ட்ரவர்சி வரும், நமக்குள்ளே கான்ட்ரவர்சி வந்துடும். அவங்க தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, நம்ம கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அப்போ அதுக்குள்ளே இடிச்சுக்கு நிற்கும். அதனால எல்லாருமே அனுசரித்து அவங்ககிட்ட உள்ளதை நம்ம வாங்கிக்கிடுவோம். கொடுக்கலைன்னா கேட்போம், போய் நின்று கேட்போம். நம்ம உரிமை அது. நம்ம பணம் போட்டிருக்கோம், ஒரு ரூபானாலும் நம்ம போட்டிருக்கோம். ரித்தீஷ் 5 லட்சம் கொடுத்துருக்காரு, அவர் எம்பி, அவர் மலைச்சாமி எம்பி பண்ணியிருக்காரு. எல்லாம் நம்ம nainarkovil யூனியனு. ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லை யூனியனுக்கு நான் சொல்கிறேன், நம்ம யூனியன் ரித்தீஷ் அவர் கொடுத்துருக்காரு. நமக்கு உரிமை அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம உரிமையோடு அந்த இடத்த கேட்டு வாங்கி அண்ணங்க சொல்கிற மாதிரி கட்டட கமிட்டி போடுவோம். கட்டுறதுலேருந்து பராமரிக்கிறதுலேருந்து எல்லாமே ஒரு கமிட்டி போட்டு நீங்களே ஒரு 10 பேரை தேர்வு பண்ணி போட்டு அதை நடத்திக்கிறீங்க. அவங்ககிட்ட வந்து நம்ம ஒரு நம்ம மூத்தவங்க சொத்தை வாங்கிக்கிறோம்ல, நம்ம பாட்டனார் சொத்தை எப்படி நம்ம வாங்கி உரிமையோடு அனுபவிப்போம், அந்த மாதிரி உரிமையோடு கேட்போம். அவங்களும் தர முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒற்றுமையாக செயல்பட்டால் தான் இதை எடுத்து செலுத்த முடியும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம ஆமாம், இல்லை இல்லை, நம்ம முறையிடுவோம், கொடுக்கலைன்னா இன்னொரு கூட்டத்தை போடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்குருவோம். ஆமாம் ஆமாம், நம்ம கேட்போம். இப்போ இந்த அண்ணன் அவங்கெல்லாம் உத்தரவாதம் சொல்கிறாங்க, கொடுப்பாங்க, சேர்ந்து செயல்பட பார்ப்போம். இப்போ ஆமாம் ஆமாம், இப்போ நம்மெல்லாம் அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம், நம்மெல்லாம் ஊருக்கு ஒரு கோயிலே கட்டி போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு மகால் கட்ட முடியாமல் இல்லை, கட்டி போடலாம். ஆனால் நம்ம ரெண்டாக பிரியும், பரமக்குடி ஒரு குரூப்பு, நயினார் கோயிலில் அந்த பிரிவினை நமக்கு இப்போதைக்கு வேணாம். அதை நம்ம பேசி சரி பண்ணிடுவோம். சரி பண்ணி சங்கம் ஒன்றாகவே இருக்கட்டும். நீங்கள் ஒரு கமிட்டியாக போட்டுக்குங்க.
அதை ஒரு கிளை மாதிரி போட்டுக்கிறங்கண்ணே, ஒரு கிளை மாதிரி போட்டுக்கிறங்க. பரமக்குடி ஒரு ஹெட் ஆஃபீஸ் மாதிரி, இது ஒரு கிளை ஆஃபீஸ் மாதிரி போட்டு இதுக்கு தனியாகவே நீங்கள் கமிட்டி நிர்வாகம் போடுங்க. போட்டு கேளுங்க, அது ஒத்துக்குருவாங்க. ஒத்துக்கலைன்னா அந்த மாதிரி ஆளுகளை வச்சு ஃபோர்ஸ் பண்ணி நம்மளை மாதிரியெல்லாம் பேசுவோம். பேசி ஏன்னா நம்ம பிரிவினையை அங்கே ஒரு கட்டு நம்ம பிரிஞ்சு கட்டும்போது பிரச்சனையே ஆயிரும். ஆமாம் ஆமாம். இல்லை இப்போ ஒத்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஒத்துக்கிட்டோம்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம்.
அண்ணே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. தயவு செய்து வந்து ஒருத்தர் பேசும்போது ஊடால ஊடால பேசிக்கிற வேணாம், வாக்குவாதம் மாதிரி வந்துடும். இது வந்து வெளியில் பார்க்குற ஒரு மாதிரியா இருக்குது. ஒருத்தர் மைக் கொடுக்கும்போது பேசி முடிச்சோன்னா அடுத்த கருத்து நான் சொல்லணும்னு சொன்னால் அந்த மைக்கை வாங்கிட்டு நீங்கள் பேசுங்க. அடுத்த கருத்துக்கு எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிற வேணாம், தயவு செய்து பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணே கடைசியாக முடிவு பண்ணி விடுவோம். இன்னொரு நாளைக்கு கூட்டம்னா இன்னைக்கே முடிவு பண்ணி.